என்ன மணி ஆயிடுச்சா? நேற்று தான் வேலைக்கு போகல, இன்னைக்காவது வேலைக்கு போகணும். என்ன இது, இன்ன வரைக்கும் மகா எந்திரிக்கல. ஒருவேளை நான் ராத்திரி தூங்க லேட்டாகவும் எந்திரிக்கலையோ. சரி சரி தூங்கட்டும் பாவம். மகா எந்திரிக்கிறதுக்குள்ள பாத்ரூம்குள்ள தண்ணியெல்லாம் ஊற்றி நிரப்பி வச்சிருவோம். அதுக்கப்புறமேட்டுக்கு அடுப்பை பற்ற வச்சு விட்டு தண்ணியை வச்சோம்னா அவங்களுக்கெல்லாம் சரியா இருக்கும். இதெல்லாம் அந்த கயிற்றுல தொங்க போட்டு இதெல்லாம் காய வைப்போம். எல்லாம் சிலு சிலுன்னு இருக்கு, பனி தண்ணி படவும். சரி மோட்டரை போட்டு தண்ணியை எடுத்துட்டு வருவோம். தண்ணே தண்ணே.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு தண்ணி வேணுமாமா தண்ணி.
ஏய் அடிச்சியா?
ம் அடிக்கல, உதைச்சேன்.
ஏய் நீ என்ன லூசா? காலங்கத்துல இப்படி பண்ணிட்டு இருக்க?
ஆமா எனக்கு லூசு தான்.
ஆ அம்மா மண்டை வலிக்குதே, ஐயோ தலை வலிக்குதே.
ராத்திரியெல்லாம் என்னென்ன பண்ணுன, அதனால இதுவும் வலிக்கும், இதுக்கு மேலேயும் வலிக்கும்.
ஏ என்ன ஆச்சு இப்ப? எதுக்கு கத்திட்டு இருக்க? தலை வலிக்குது.
நீ எல்லாம் மனுஷனா? ஆ மனுஷனான்னு கேக்குறேன். ராத்திரியில இருந்து நான் தூங்கவே இல்லை தெரியுமா உனக்கு?
ஏய் காலங்கத்துல உனக்கு என்னாச்சு? எதுக்கு இப்ப கத்திட்டு இருக்க?
கத்திட்டு இருக்கிறது மட்டும் தானே உனக்கு தெரியுது, வேற எதுவும் உனக்கு தெரியல அப்படிதானே?
பாரு, எதா இருந்தாலும் தெளிவா சொல்லு, சும்மா வள வளன்னு என்கிட்ட பேசிட்டு இருக்காத.
எங்க போய் சுத்திட்டு வந்த நீ?
நான் இங்க போய் சுத்திட்டு வந்தேன்.
சாப்பாடு வாங்கித்தான்னு சொல்லி உன்கிட்ட சொன்னேன். உடனே அங்க பிரச்சனையாவும் நீ வீட்டுக்கு வாங்கிட்டு வரேன்னு. நேத்து ராத்திரி எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வந்த? வரும்போது ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வரணும்னு உனக்கு தோணுச்சா? வாய் வயிறுமா ஒருத்தி இருக்காளே, அவளுக்கு பசிக்குமே அப்படின்ற ஒரு எண்ணம் இல்ல. நேத்துல இருந்து நான் பச்சை தண்ணியை குடிச்சு என் வயித்தை நடிச்சுக்கிட்டு இருந்தேன். நீ நல்லா தண்ணி அடிச்சிட்டு வர. ஆ
ஓ ஏய் சாரிப்பா, மன்னிச்சிரு.
இப்ப கேட்டா எல்லாம் முடிஞ்சிருமா? ஆ
ஏய் தெரியாம பண்ணிட்டேன், இந்த வாசு பையன்தான்.
நீ சோறு தானே சாப்பிடுற, நீ சோறு தானே சாப்பிடுற, வேற எதுவும் சாப்பிடுறியா? அவன் சொன்னா உனக்கு எங்க போச்சு புத்தி?
தேவையில்லாம பேசாத, ஏற்கனவே எனக்கு தலை வலிக்குது. ஒரு டீ காஃபி இல்லைனாலும் கொஞ்சம் நிம்மதியாவது இருவே.
ஓ நீ பண்ணுன வேலைக்கு உனக்கு டீ காஃபி ஏன் ஹார்லிக்ஸ் போன்விட்டா பூஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது கேளு. காம்ப்ளன் முத கொண்டு எடுத்துட்டு வந்து இறக்குறேன்.
ஓ கத்தாத வித்யா.
உனக்கு கத்துறது மட்டும் தான் தெரியுது, நீ என்ன பண்ணன்னு உனக்கு புரியவே இல்லைல்ல. இப்ப வரைக்கும் நான் சாப்பிடல, ராத்திரி தூங்கலான்னு பார்த்தா பெப்பரப்ப எனக்கு வீடு முழுக்க புரண்டு படுக்கிற. எங்கதான் நான் போய் படுக்கிறது? நடு ரோட்டுக்கு போவாப்ப.
ஏய் இப்ப எதுக்கு காலங்கத்திலே கத்துற? கொஞ்சம் பொறுமையா இரு, இப்பதானே விடிஞ்சிருக்கு. இப்போ உனக்கு என்ன தேவை? சோறு தானே, வாங்கிட்டு வந்து தாரேன்.
சோறு தானேவா?
ரொம்ப நல்லா இருக்குடா. ரொம்ப அப்படியே அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க.
இங்க பாரு, இப்பதான் விடிஞ்சிருக்கு, சும்மா கத்தாத, எனக்கு கோவம் வரும்.
எனக்கு மட்டும்தான் கோவம் வரும், எனக்கெல்லாம் கோவமே வராது இல்ல.
எப்பப்பா இப்ப என்ன சும்மா காலையிலே வாழ வாழ வாழுன்னு கத்துற? சீ,
ஏய், எங்க போற? நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா?
ஓ, இப்பதான் இதெல்லாம் தெரியுதா? என்கிட்ட விரும்பும் போது உனக்கு தெரியலையா? நீ என்னை விரும்பும் போது நான் பேசுறது இனிச்சுது, இப்போ உனக்கு கசக்குதோ?
யா, உன்னை விட அதிகமா எனக்கு கோவம் வரும். ஆனா என் கோவத்தை வெளிக்காட்டாம உள்ள வச்சிட்டு இருக்கேன். இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டோம்னா அது விரிசல் விழுந்துரும் நம்ம உறவுல. முதல்ல ஒழுங்கா புரிஞ்சுக்கோ, நிலைமையை தெரிஞ்சுக்கோ. நீ தானே வேலை வேணும் வேலை வேணும் வேலை வேணும்னு ஊர் முழுக்க போய் கேட்டேன், எவனும் வேலை கொடுக்கல, அதனால நான் அந்த மாதிரி பண்ணேன். அதுக்கு இப்ப என்ன சும்மா ஆடிட்டு இருக்க? இப்ப என்ன சோத்தை கொண்டு வந்து கொட்டினா அப்படி தின்னு தொலைஞ்சிருவியா? திங்கல நானே என்ன செத்தா போயிட்ட, உசுரோட தானே இருக்கு, அப்புறம் என்ன?
ரொம்ப நல்லா இருக்குடா. உன்னை நம்பி வந்ததுக்கு நான் சாகணுமா?
வித்யா, சும்மா தேவையில்லாம பேசாத வித்யா, நான் போய் வாங்கிட்டு வரேன் வித்யா.
வாங்கிட்டு வர ஆளுக்கு தான் எனக்கே தெரியுமே. சீ,
இந்த சீ சீன்லாம் சொல்ற வேலை வச்சுக்காத, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
நீ பண்ற வேலைக்கு சீன்னு சொல்லாம வேற எப்படி சொல்லுவாங்க? எங்க போற? உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
எங்கேயும் போய் தொலைல, இங்கதான் இருக்கேன், அந்த சைட்ல போய் உட்காந்துருக்கேன், போதுமா? உன் மூஞ்சில முழிச்சாலே எனக்கு எரிச்சலா தான் இருக்கு.
ஆமா, அப்ப இனிக்கும். இப்ப என் மூஞ்சில முழிச்சாலே உனக்கு ரொம்ப எரியுதோ? உன்னையெல்லாம் எதுக்குதான் விரும்பி கல்யாணம் பண்ணேன்னு தெரியல. சீ, எல்லாம் என்ன சொல்லணும், என் புத்திய சொல்லணும்.
நேற்று தான் பால் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு லேட் பண்ணிட்டோம், இன்னைக்காவது நேரமா கொண்டு போய் கொடுத்துருவோம். என்ன ஒருத்தர் எந்திரிக்கலையா? ஐயா தூங்கிட்டு இருக்காரு. என்ன நம்ம மாப்பிள்ளை எங்க ஆனா கதவு தட்டி கொடுத்துட்டு போவோமா, இல்ல அப்படியே வச்சுட்டு போவோமா? வேண்டாம் வேண்டாம், கதவு தட்டியே கொடுத்துட்டு போயிடுவோம். எங்கிட்டு வச்சு பூனைக்குன்னு தள்ளி விட்டு எல்லாம் குடிச்சு வீணா போயிடும். மகா, எம்மாடி மகா, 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 கதவு திறமா மகா.
யாரோ கதவு தட்டுறாங்க போலயே. இந்த இருங்க வாரேன். யாருன்னு தெரியலையே. ஆ இந்த வந்துட்டேன். அண்ணே நீங்களா? நான் யாரோ எவரோ நினைச்சிட்டேன். வாங்கண்ணே.
என்னம்மா விடிஞ்சு போச்சு, இவ்வளவு நேரம் ஆகி போச்சு, என்ன எந்திரிக்கலையா?
இல்லைண்ணே, ராத்திரி எல்லாம் தூங்கவே மணி ஆகி போச்சு, அதான் தூங்கிட்டோண்ணே.
எங்க சந்தோஷம் காணுமே.
இங்கே தான் படுத்திருந்தாரு, எங்கிட்டு போனாருன்னு தெரியலையே.
மகா எந்திரிச்சிட்டியா?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
யாரும் எந்திரிச்சா பாத்ரூமுக்கு தண்ணி பத்தாதுல, அதான் சரி போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்து ஊத்துவோன்னு ஊத்திட்டு இருந்தேன். வாயா, எப்ப வந்த? ஆ இப்படிதானே வந்தேன். எங்கிட்டா வந்து வந்த? இந்தா அந்த சைட்ல மோட்டார் போட்டிருக்காங்க, அதான் சரி அப்படியே சுத்தி புடிச்சிட்டு வந்தேன். சரி சரி, வீட்டுல பால் கறந்தேன், சரி காப்பிக்கு வெளியில பால் வாங்குவீங்கன்னு தான் சரி பால் கறந்து கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோன்ட்டு வேக வேகமா வந்தேன். நேற்று தான் அவங்களுக்கு டீ வச்சு கொடுக்கறதுக்கு அம்பிட்டு நேரம் ஆகி போச்சு. அதான் சரி இன்னைக்கு அந்த மாதிரிலாம் இருக்க வேணாம்னு வரசா ஓடியாந்தேன்.
சரிண்ணே உட்காருங்க, இந்த உடனே இப்போ காப்பி வைக்கிறேன்.
இல்லம்மா இன்னைக்கு உட்காரத்துக்குலாம் நேரம் இல்லம்மா, இன்னைக்கு டவுனுக்கு வேற போகணும், சனிக்கிழமை சந்தை போட்டிருப்பாங்க, அதனால அங்க வேலை இருக்குமா. சரி நீங்க பாருங்க, சரியா? வாரேன். எப்பா வாரேன். ஆ சரியா, என்ன வேலை? இந்த மாடு ஒண்ணு பிடிச்சாராமா பக்கத்து வீட்டுக்காரனா, அது வித்து கொடுத்தா ஏதோ ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் தாரேன்னாரு. அதுதான் சரி போயிட்டு அவரோட வரலான்னு பார்த்தேன். வாரியா? வந்தா கூட தேவலாம் தான். சரி எப்படின்னு பார்த்துட்டு சொல்றேன். சரி வந்தீங்கன்னா ஒரு ஐநூறாயிரம் கிடைக்கும். சரி நான் பார்த்துட்டு வா, ஃபோன் பண்ணு, நான் வரேன். சரியா? ஆ சரிப்பா.
கம்முனே இருக்க மாட்டீங்க, அதை பண்ணவும் இதை பண்ணவும். நான் பண்ணிக்க மாட்டேனா? நீங்கள் எதுக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க?
முதலையாவது நம்ம ரெண்டு மூணு பேர் இருந்தோம். இப்போ மொத்த வேலையும் நீ ஒத்தையால எப்படி மகா செய்வ? அதான் நான் இதெல்லாம் செஞ்சிடறேன், நீ உள்ளுக்குள்ள போய் வேற வேலை இருந்தா பாரு.
சரி அதை அப்புறம் பார்த்துக்கலாம். பாலை காய வச்சு டீ வைக்கிறேன், குடிங்க.
ம் சரி.
சரி நம்மளும் கை கால் முகத்தை கழுவிட்டு உங்களுக்கு காப்பியை வைப்போம். ஒருத்தியாவது எந்திரிச்சு ஒரு வேலை நேரங்காலமாக எந்திரிச்சு செய்கிறாளுக, நம்ம உயிரை தான் எடுக்கிறாளுக. வீட்டுக்கு வந்தது அப்படிதான் இருக்கு, வாச்சது அப்படிதான் இருக்கு, பெத்தது அப்படிதான் இருக்கு.
தம்பி தம்பி,
அது என்னடா புது தம்பின்னு பார்த்தேன், இதுதானா? என்ன கையில பையோட நிக்குது?
ஏக்கா என்னக்கா பையோட கிளம்பிட்டு இருக்க?
நான் இந்த வீட்டில் இருக்கிறது தான் எல்லாத்துக்கும் பாரமா இருக்கு. அதான் நானும் வீட்டை விட்டு போலான்னு இருக்கேயா.
என்னது, உன்னை யார் இங்க பாரமா நினைச்சா? நீ கம்முனு வீட்டுல இரு.
இல்லப்பா, எதுக்கு என்னால உனக்கும் உன் பொண்டாட்டிக்கு சண்டை? நான் கிளம்புறேன்.
என்ன அப்படியே ஓவரா நடிக்கிறீங்க? வந்த அன்னைக்கே உங்களை நான் பாரமா நினைச்சிருந்தேனா அப்பயே வீட்டை விட்டு துரத்தி இருப்பேன். இப்ப நான் ஏதாவது சொன்னேனா? நான் மட்டும் சவனேன்னு இருக்கேன். நேத்து உங்களோட காரியம் சாதிச்சிட்டீங்க, அந்த காசை வாங்கிட்டீங்க, அதுக்காக இப்ப வீட்டை விட்டு கிளம்புறீங்க. அப்படி சொல்லிட்டு போங்க. வந்த வேலை முடிஞ்சது, அதனால வீட்டை பக்கம் பார்த்து கிளம்புறேன்னு. அதை விட்டுட்டு என்னமோ தேவையில்லாம குடும்பத்துல குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆத்து, என்னடா இது, உன் பொண்டாட்டி இப்படி பேசுறா? அம்மாடி, ஊர் அழுகுமா இப்படி பேசுறாளே? ஆத்தி, வாய் அழுகி போயிருண்டி. நான்லாம் ஒரு காலம் இப்படியெல்லாம் நினைச்சது கிடையாது.
ஏக்கா நீ ஒன்னும் அவகிட்ட விளக்கமும் சொல்ல வேணாம், விளக்க மாத்தையும் காட்ட வேணாம். நீ கம்முனு வீட்டோட இருக்கா.
இல்லடாப்பா, அங்கே நானும் வீட்டெல்லாம் போட்டது போட்டபடியே ஒடியாந்துட்டேன். அங்கே உங்கள் மாமே என்ன பண்ணுறாரோ ஏது பண்ணுறாரோ, ரொம்ப கவலையாக வேற கிடக்குடா. அதான் கிளம்பிட்டேன்.
ஏன் இத்தனை நாள் ஒரு மாச கணக்கா கடையோ கடனை கடந்தீங்களே, அப்ப உங்க வீட்டுக்காரர் அங்க சோறு தண்ணி இல்லாம இருப்பாருன்னு உங்களுக்கு தெரியாதோ?
ஏய் நான் இருக்கும்போதே என் அக்காவை எப்படி பேசுறியே, நான் இல்லைன்னா நீ எப்படியெல்லாம் பேசுவ? வாய மூடு.
நான் வாய் முடிக்கிறேன் சாமி. இன்னும் ரெண்டு மாசத்துல காசு தரேன்னு சொல்லிருக்கீங்களே, அவன் வந்து இங்க தங்கு தங்குன்னு குதிப்பான். அப்ப அவன் வாயை எப்படி மூடுறீங்கன்னு பாக்குறேன்.
ஊர் வாயை கூட மூடிடலாண்டி, ஓ வாயை மூடுறத பெரு இது. அது வாயால காவாயான்னு தெரியல.
ஆமா என்ன அடக்குங்க, என்னமோ பண்ணி தொலைங்க. நீங்களாச்சு உங்க அக்காவாச்சு. ஆனா கடைசியில ஏன் தலையை போட்டு உருட்டக்கூடாது, நான் இப்பயே சொல்லிவிட்டேன்.
அம்மாடி, என் புருஷன் காசு கொடுத்தாருன்னா உடனே கொண்டு வந்து நீட்டிடுவேம்மா. அப்படியெல்லாம் உன் வீட்டு காசை தூக்கி என் வீட்டில் கோட்டை கட்டணும்னு இல்லை.
பாத்துக்க என் அக்கா எப்படின்னு.
அதே தாயா இப்பயே பாத்துக்க. இப்ப போற அக்கா இனி அதுக்கு ஏதாவது தேவைன்னா வரும், அப்பதான் பார்க்க முடியும். ஏதோ சொல்லுவாங்களே, அப்ப ஆடிக்கு ஒருக்க அம்மாவாசைக்கு ஒருக்கன்னு. அப்ப இப்ப பார்த்தானே அடுத்து அவங்க வீட்டுல கஷ்டம் வரும்போது பார்க்க முடியும்.
சீ, மனுஷியே இல்லக்கா. சீ.
ஆத்தி, அம்மா இப்படி பேசுறாளே. நான் இருக்கும்போது என் தம்பிக்கு இந்த கதினா, நான் இல்லாத போது என் தம்பியை என்ன பேச்சு பேசுவாளோ?
ஐயோ, அவ்வளோ அக்கறை உள்ளவங்களா நீங்க? அப்படி அக்கறை உள்ளவங்களா இருந்தா அவங்க புள்ள வயசுக்கு வந்தப்ப வந்து சீர் செஞ்சிருக்கணும். ஒரு வெங்காயமும் செய்யல, வந்துட்டாங்க இப்பதான்.
பாத்தியாடா எப்படி குத்தி காட்டி பேசுறான்னு. என் நிலமை அவளுக்கு வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும்.
ஏன் என் நிலைமை எவ்வளவா உங்க நிலைமை வந்திருக்கும்? என் தம்பி பிள்ளைங்களுக்கு பத்து ரூபா உங்க தம்பி கொடுக்கல. அப்படி இருந்தும் நான் கையில கால்ல விழுந்து போய் செஞ்சுட்டு வந்தேன். ஏன் நான் மனுஷியா இல்ல நீங்க மனுஷியா? ஏப்பா அம்மாவை அடிச்சீங்க?
எரியிற அடுப்புல விறகை எடுத்தா தாண்டி அந்த அடுப்பு அமையும். அந்த மாதிரி தான் உன்னைய தக்க தக்க தக்கன்னு எரிய விடக்கூடாது. அப்பைக்கப்ப போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தணும். இல்லைன்னா உனக்கு குளிர் விட்டு போயிடும். என் தம்பி செஞ்சது தான் சரி. ஹம், மூஞ்சும் முகர கட்டையும்.
உங்க அக்காவுக்காக என்ன அடிக்கிறீங்க? இந்த காலத்துல எல்லாம் நல்லதுக்கு காலமே இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அது சரியாதான் இருக்கு. நான் நமக்காக இங்க போராடிக்கிட்டு கிடக்குறேன். ஆனா நான் சொல்றது உங்களுக்கு புரியல. உங்க அக்காவோடதுதான் உங்களுக்கு வேத வாக்கு.
வாயை மூட மாட்டியா? இன்னும் நான் சாத்து சாத்தணுமா? ஆ? வாரம் வாரம் ஒண்ணு குடுக்கலன்னா உடம்பு பற பறன்னு ஆயிரும் போல இருக்குது. வாய் வாயை பிடிச்சி தச்சு போடுவேன் பாத்துக்க. ஒழுங்கா உள்ள போ. ம் ம்
உள்ள போறியா? உள்ள போறேன். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் என் அருமை உனக்கு தெரியும். அப்ப நான் பாத்துக்கிறேன். நான் இங்கே இருக்க வந்தானே, நானே இல்லாம கிடக்குறேன்றதுனால தானே உனக்கு இலக்காரமா போச்சு.
இப்பயும் சொல்றேன், இந்த வீட்டுல நீ இருந்து எதுவும் கழுத்த போறது கிடையாது. வீட்டை விட்டு வெளியே போ. நீ இல்லைனாலும் இந்த வீடு என்ன எதுவும் பார்க்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிய? இத்தனை நாள் நீ அங்க போய் உட்காந்துக்கிட்ட. யார் இதெல்லாம் செஞ்சா? நான் செய்யலையா? ஆ?
ஆமாய்யா, ஆமா. ஒரு நாள் ஒரு நாள் ஒரே இதா போயிடுவேன். அன்னைக்கு இருக்குது உனக்கு. அப்ப எந்த சொந்த பந்தம் உனக்கு கஞ்சி ஊத்துதுன்னு நீ அதை வந்து பார்க்கதான் செய்வேன். எம்மா கம்முனு இரும்மா, நீ அழாதம்மா, வாமா.
ஏய் பொயிரு, தேவையில்லாம பேசாம போ. ஏய் உங்க ஆத்தா கூட்டிட்டு போடி.
வாமா, அம்மா வாமா. அடியே நாத்தனார் காரி, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? பாரு, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் என் கண்ணீருக்கு நீ பதில் சொல்லி ஆவ. ஆமா, அம்மா வாமா.
ஏண்டாப்பா பொசுக்குன்னு அவளை அடிச்ச? நம்ம வீட்டுக்கு வந்த புள்ள நம்மளே அடிக்கலாமா?
நீ அப்படி நினைக்கிறக்கா? அவ அப்படி நினைக்கிறாளா? ஆ? பார்த்தாலே பத்துக்கிட்டு தான் வருது.
விடுற தம்பி, நான் எப்படி காசு கொடுத்துருவேன்டா, கொடுக்காமலாம் இருக்க மாட்டேன்டா.
சரிக்கா சரிக்கா, நீ வாக்கா, நான் உன்னை பஸ் ஸ்டாண்ட்ல கூட்டிட்டு போய் விடுறேன்.
சரிடா. வரும்போது எப்படியோ வெறுங்கையோட வந்தோம். போகும்போது என் நாத்தனார் புதுசாக வாங்கி வச்சிருக்க நாலஞ்சு சேலையும் எடுத்துக்கிட்டு போகிறோம். ம் போய் நல்லா சாக்கிட்டு தச்சு விசேஷத்துக்கு போட்டுக்க வேண்டித்தான்.
போய் தட்டைப்புள்ள அறுத்துட்டு வரணும் இந்த மாட்டுகளுக்கு. லட்சுமி வேற மாசமா இருக்கா. வயிறு நிறைய சாப்பிட்டா தான் குட்டி நல்லா ஆரோக்கியமா பிறக்கும்.
சரோசா, சரோசா கூட்டிக்கிட்டு இருக்காளா கட்டாந்தரையில?
சரோசா கூப்பிட்டது கேக்குதா இல்லையா?
கூட்டிகளா? கேட்கவே இல்லையே எனக்கு.
ஆமா ஆமா, உனக்கு கேட்காது.
அட கேட்டா என்னன்னு கேட்க மாட்டேனா? கேட்கலங்க. இந்த லட்சுமிக்கு குட்டியோட இருக்கிற அவளுக்கு வயிறு நிறைய புல்லு போடணும்ல, அதான் போய் தட்டப்புள்ள அறுத்துட்டு வரீங்களா? அங்க வேற கட்டி விட்டு வந்திருக்கேன்.
ஏ, நம்ம வீட்டில் இருக்க மாடே வயிறு நிறையணும், குட்டி நல்லபடியாக போடணும்னு நினைக்கிற. நம்ம புள்ளையே அங்கே முழுகாம இருக்கிறா. இந்த மாதிரி நேரத்தில் அவ சாப்பிட்டாலா வச்சானான்னு கூட தெரியல. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரட்டுமா?
ஆடுற மாட்டா ஆடி கறக்கணும், பாடுற மாட்டா பாடி கறக்கணும். அவளையெல்லாம் அவ போக்கிலே விட்டு தான் பிடிக்கணும். இழுக இழுக புடிச்சிட்டே இருந்தாலும் வச்சுக்கோங்க, அவளுக்கு இதுவே தொக்கா போயிடும். நீங்க உங்க எங்கேயும் போக வேணாம், கம்முனு இருங்க.
என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நேத்தே வரும்போது அந்த பையன் அங்கே சரக்கு அடிச்சிட்டு இருந்தா பார்த்தோன்னே எனக்கு உசிரே இல்லை. என்னடா இவன் இப்படி இருக்கிறான், கொஞ்சம் கூட இந்த புத்தி இல்லாம இருக்கிறானே அப்படின்னு. இதுல வேற அவன் புள்ள என்ன பண்றாலோ ஏது பண்றாலோ மனசெல்லாம் ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடவா?
உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா புரியலையா? அஞ்சறிவு ஜீவன் தான், வாயில்லாத ஒண்ணுதான். நம்ம அழுறோனோனையும் நம்ம அலறோன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓடி வர அந்த லட்சுமி புள்ளையா இல்ல நம்ம ஒண்ணு பெத்து வச்சிருக்கோமே அது புள்ளையா? இதுங்களுக்கு நம்ம செஞ்சா கூட நன்றியை நினைச்சு பார்க்கும். இவளா இருக்கா பாருங்க, நன்றின்றதே கொஞ்சம் கூட இல்ல.
ஏய், அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா புள்ளையோட நிலைமை என்ன ஆகுறது?
நீங்க தான் புள்ள புள்ளன்றீங்க. அவளை நம்மள பெத்தவங்க நினைச்சா இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்திருக்க மாட்டா. போன வாங்கி கொடுக்கும் போதே சொன்னேன், வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு. காது கொடுத்து கேட்டீங்களா? கடைசியில என்னையில போட்டு அடிச்சீங்க. பண்ற தப்பெல்லாம் நீங்க பண்ணிப்புட்டு நான் கடைசியில பேச்சு வாங்கிட்டு ஏச்சு வாங்கிட்டு கிடந்தேன். அவளுக்கெல்லாம் பாவம் பாக்குறதே நமக்கு வந்து பாவம் வந்து சேரும். அவ வாழ்க்கை அவ தேர்ந்துகிட்டது, அவளே எல்லாத்தையும் அனுபவிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்குவோம்.
புள்ளத்தாச்சி புள்ளடி.
யார் இல்லைன்னு சொன்னா? யார் இல்லைன்னு சொன்னா? நானும் அதெல்லாம் கடந்துதாங்க வந்திருக்கேன். நானும் அதை கடந்துதான் வந்திருக்கேன். எத்தனை நாள் அந்த புள்ளைக்கு தோழி மாலி போட்டு சீராட்டி வளர்த்தீங்க. காய்ச்ச தலைவலின்னு நான் சோர்ந்து உக்காந்தா கூட நீங்க அவளை தாங்கு தாங்குன்னு தாங்குனீங்க. அப்படி தாங்கினவங்கள கீழே போட்டு தகரமா மிதிச்சு தள்ளிட்டுல போனேன். அனுபவிக்கட்டு விடுங்க.
இல்ல
நீங்க மட்டும் அங்கிட்டு போனீங்கன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் எங்கிட்டாவது போயிருவேன்.
சரி விடு.
எனக்கு மட்டும் என்ன அவளை பார்க்கணும் வைக்கணும்ன்ற எண்ணம் எல்லாமே இருக்கு. அவ பண்ணுனது அப்படி. கொஞ்சமாவது அவளை விட்டு பிடிச்சா மட்டும்தான் பெத்தவங்களோட அருமை என்னன்னு தெரியும். இல்லைன்னா அவளுக்கு அருமையும் தெரியாது, கஷ்டம்னாலும் என்னன்னு தெரியாது. எப்படியெல்லாம் பேசுனா பட்டு அனுபவிச்சுட்டு வரட்டும்.
ஹாய் வித்யா. எதுக்கு இங்க வந்த? ஏய் என்னாச்சு, காலையில இவ்வளோ கோவமா இருக்க? எங்க சரவணா? இங்க பாரு, ஒழுங்கா போயிரு, இல்லைன்னா நல்லா உத வாங்கிட்டு போயிருவ சொல்லிட்டேன். ஏய் என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்க?
ஏ வாசு,
இப்ப எதுக்கு இவன் இங்க வந்திருக்கான்? இவனாலதான் நேத்து நமக்குள்ள பிரச்சனை வந்துச்சு. முதல்ல இவனை போக சொல்லுங்க.
என்ன என்னை பார்க்கறதுக்கு யாருமே வீட்டுக்கு வரக்கூடாதா?
இங்க பாருங்க, இவன் கூட சேராதீங்க, நான் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இவன் மூஞ்ச பார்த்தா கூட எனக்கு பிடிக்கல.
உனக்கு பிடிக்கலன்றதுக்காக எல்லாத்தையும் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. எனக்கு சில உரிமை இருக்குது. என் வாழ்க்கை எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்க முடியும்.
டேய் டேய் எதுக்குடா கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? கம்முன்னு இருங்கடா. என்ன நான் வந்தது பிடிக்கல வித்யாவுக்கு? சரி விடு, நான் கிளம்பிக்கிறேன்.
ஏய் இருமச்சி, எப்ப பார்த்தாலும் வாழு வாழ்னு கத்திக்கிட்டு என்ன நேரம் பார்த்தாலும் உன் மூஞ்செல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. இருபத்தி நாலு மணி நேரமா எனக்கு இதே ஒரு பொழப்பு இல்லை. நான் வெளியே போறேன், அவ்வளவுதான்.
இங்க பாரு சரவணா, புரிஞ்சுக்கோ, இதெல்லாம் வேண்டாம். இவன் கூட சேர்ந்து சேர்ந்து மறுபடியும் மறுபடியும் அந்த தப்பை பண்ணாத. உடம்பு கெட்டு போனது இல்லாம குடி குடியை கெடுக்கும்.
அதெல்லாம் எனக்கு தெரியும். நாங்களும் அதெல்லாம் படிச்சுட்டு தான் வந்திருக்கோம்.
புரிஞ்சுக்கோடா, என்னால முடியலடா. எனக்கு பசிக்கிறது கூட சாப்பிடாம நான் தண்ணியை குடிச்சிட்டு இருக்கேன். நீ போய் போய் டெய்லி இந்த மாதிரி பண்ணாத. ஏய் வித்யாவுக்கு நேத்து அப்ப சாப்பாடு வாங்கி கொடுக்கலையே நீ?
எனக்கு ஞாபகமே இல்லடா வீட்டுக்கு வந்தது.
சரி வித்யா, கோவப்படாத, இரு, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன். இப்படி ஒண்ணு நீ வாங்கிட்டு வந்து கொடுத்து திங்கணுன்ற அவசியம் எனக்கு இல்ல.
ஏய் என்ன ஓவரா திமிரா பேசிட்டு இருக்க? ஆ? ஊர்ல இருந்தே ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஒருத்தன் கூட உனக்கு காப்பி தண்ணி கொடுக்க மாட்டான். ஒருத்தன் வாங்கி கொடுக்குறேன்ற ஓவரா திமிரா பேசிட்டு இருக்க.
சரி வித்யா, கோவப்படாத, சரியா? சரி மச்சி, நான் இனிமே வீட்டு பக்கம் வரல, போதுமா?
நீ இருமச்சி, ஓவரா தான் திமிர் பேசிட்டு இருக்கா. அவன் பவன் விட்டா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா. நீ வண்டி எடு மச்சி.
சரவணா சொல்றதை கேளு, இவன் கூட போகாத.
ஏ மச்சி, நீ வண்டி எடுறா. எப்ப பார்த்தாலும் தீனி தீனி சோறு சோறுன்னு உயிர் எடுக்கிறா. உனக்கு என்ன சோறு தானே வேணும்? வரும்போது வாங்கிட்டு வந்து தொலைற தின்னு.
சரவணா, சரவணா, ஏன்னு இப்படி இவன் பேச்ச கேட்க மாட்டேங்கிறானே தெரியலையே.
மகா மகா மகா, நான் அப்படியே போயிட்டு வந்துடுறேன் வேலைக்கு.
ஆ சொல்லுங்க. எங்க அண்ணன் கூட போறீங்களா இல்ல நீங்க எப்பயும் போறதா?
இல்ல அங்க சந்தைக்கு தான்.
ஓ சரி சரி.
சரி, நேற்று அந்த அக்காவுக்கு நானூற்றம்பது ரூபா மீன் வாங்கினது கொடுக்கணும். வீட்டுக்கு வந்து தாரேனே, நேற்று போகவே இல்லைல்ல. அதுக்கு ஒரு நானூற்றம்பது, அப்புறம் இது பஸ்ஸுக்கு போகிறதுக்கு ஒரு இருபது ரூபா, ஒரு மொத்தம் நானூற்றி எழுபது ரூபா கொடு.
ஆ அண்டா எடுத்துட்டு வரேன்.
பார்த்துக்க, உன் பிள்ளையும் தான் இருக்கான். மருமக கையில பத்து ரூபா கொடுக்கறது இல்ல. இங்கே மாப்பிள்ளை சம்பாரிச்சு மொத்த காசையும் பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு செலவுக்கு அவர் வாங்கிட்டு போறாரு. உன் பையன் மாதிரியா பத்து ரூபாய்க்கு வாங்கி போட்டு சம்பளம் வரல சம்பளம் வரல அப்படி இப்படின்னு என்ன பண்றான்னு தான் தெரிய மாட்டேங்குது உன் பையன்.
அவன் என் பையன் மட்டும்தான், உங்க பையன் கிடையாது. என்னங்க இதுல ஆறுநூறுவா இருக்கு.
ஆறுநூறுவா எதுக்கு? நானூத்தி எழுபது ரூபா போதும்.
முதல்ல சொல்றதை கேளுங்க.
ஆ சொல்லு மகா.
செருப்பு வாங்க சொல்லி எத்தனை நாள் ஆகுது? ம், செருப்பு வாங்கன்னு சொன்னா வலிக்குதோ? செருப்பு போட்டு நடக்கக்கூடாதுன்னா செருப்புக்கு வலிக்கும்ட்டு போடாம இருக்கீங்களோ?
அது
நூற்றி இருபது ரூபா கடையில் செருப்பு போட்டிருக்காங்க. அங்கே ஒரு செருப்பு வாங்கிக்கோங்க. கடைக்கு போனால் தான் இரநூறுவா முந்நூறுரூவா ஆகும். அங்கே விலை கம்மியாக தான் இருக்கும். புடிங்க.
ஐயோ வேண்டாம் மகா, நான் அப்படியே நடந்து போயிட்டு வந்துடுவேன். எனக்கு சின்ன வயசுல இருந்தே பழக்கம்.
மொதல் வாங்கிடுவீங்க சொன்னேன், வைங்க. நீங்களாம் வரும்போது செருப்போட தான் வரணும். அப்படி இல்லை அடி வெளுத்துருவேன்.
வரும்போது வா போட்டுட்டு வரேன்.
அண்ணனுக்கு நான் ஃபோன் போட்டு சொல்லுவேன் வாங்கி கொடுக்க சொல்லி. நீங்களாம் வாங்க மாட்டீங்க.
சரி மகா சரி. மாமா அத்தை போயிட்டு வரேங்க.
மாப்பிள்ள அப்படியே நாங்களும் ஊர் பக்கம் பார்த்து கிளம்புறோம். வந்து இருந்தாச்சு, புள்ளைய பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வந்தோம், பார்த்தாச்சு. சரி போயிட்டு வரட்டுங்களா?
மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? கம்முனு இருங்க. எல்லாம் இருந்து நல்லா சாப்பிட்டு வச்சுட்டு போவீங்களா? அதை விட்டுவிட்டு போறேன் போறேன்னு வரும்போது சுடுதண்ணியை காலைல ஊத்திக்கிட்டு வருவீங்களா?
அப்படி இல்லைங்கப்பா, நீங்களே குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கீங்க, நாங்க எதுக்கு அதுல இடையூறு? அதான்
யாருப்பா சொன்னா எங்களுக்கு நீங்கள் இடையூறா இருக்கீங்கன்னு? எங்களுக்கு சந்தோஷம்தான்.
மாமா சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மாவோட இல்லாமையே வளர்ந்தாச்சு. இப்போ நீங்களும் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. இனிமே நீங்க தானே எங்களுக்கு அப்பா அம்மா எல்லாமே. நீ இருங்க, எங்க போறேன் போறேன்றீங்க? சந்தையிலேருந்து வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரேன், இந்த ஊரெல்லாம் சுத்தி காட்டுறேன். இப்படி உடனே கிளம்புறேன் கிளம்புறேன்னா எப்படி?
ஊர்ல போட்டதெல்லாம் போட்டபடியே கிடக்கு, அப்படியே வந்துட்டோம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு. என்ன இப்பதான் வந்தாச்சு, இனி என்ன அடுத்து அடிக்கடி வந்துட்டு போறோம்.
அதெல்லாம் முடியாது. இருங்கன்னா இருங்க, அவ்வளோதான்.
அவரே சொல்லிட்டாரு, இருந்து தான் போகணும்.
சரிம்மா
சரி மகா, அவங்களுக்கு ஏதாவது இருக்கிற காசுல வாங்கி ஏதாவது சமைச்சு கொடு. நான் சந்தையில் இருக்கும்போது ஃபோன் பண்ணுறேன், என்ன வேணும் எது வேணும்னு சொல்லு. வரும்போது வாங்கிட்டு வரேன்.
ம் சரிங்க, பார்த்து பத்திரம். அப்பா வழி அனுப்பி விட்டு வரேன்.
சரிம்மா போயிட்டு வா. ஏறு புள்ளைக்குன்னு கொண்டு வந்திருக்கோம் பத்தியா, ஒரு பவுனு அப்புறம் அந்த உண்டியல் காசு அதெல்லாம் பிள்ளைகிட்ட கொடுத்துருவோம்.
ம், அந்த ஒரு பவுனெல்லாம் நான் வீட்டில் எடுத்து வச்சுட்டு தான் வந்தேன்.
ஏய் ஏன்டி உன் புத்தி இப்படி போகுது?
ம், முதல்ல நல்லா வாழட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஏன் இப்ப நல்லா தானே வாழ்றாங்க, இல்ல கோணிக்கிட்டு எதுவும் இருக்காங்களா?
சும்மா நீங்கள் இருக்க மாட்டீங்க கையை வச்சுக்கிட்டு, அதனால தான் அதை எடுத்து வீட்டில் வீட்டில் வச்சுட்டு வந்தேன். ம் ம்
மனுஷியே கிடையாது. சி உண்டியலாவது பைக்குள்ள இருக்கா இல்ல அதையும் எடுத்து வச்சுட்டு வந்துட்டியா?
அதை நான் கவனிக்கல, நகையை எடுத்து வைக்கிறத மட்டும் தான் பார்த்தேன்.
மனுஷியே கிடையாது.
மகா மாமா வந்து கிளம்பிட போகிறாங்க, இருக்க சொல்லு சரியா? நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க. உன்னை எண்ணி பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ, தன்னை அறியாமலே உன்னை வந்து சேர்ந்ததோ.